ஆலங்குடி அருகே நடைபெற்ற வடமாடு மஞ்சுவிரட்டில் காளைகள் ஆக்ரோஷமாக ஆட்டம் போட்டன. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே மாங்கோட்டையில் காளியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு வடமாடு மஞ்சுவிரட்டு நடைபெற்று வருகிறது. தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பத்து காளைகள் மற்றும் தொண்ணூறு மாடுபிடி வீரர்கள் ஒன்பது குழுக்களாக கலந்து கொண்டு ஆக்ரோஷமாக ஆட்டம் போட்டு வருகின்றனர். காளைகளுக்கு சற்றும் சளைக்காமல் மாடுபிடி வீரர்களும் இளம்பெண்கள் கரகோஷத்துடன் காளைகளை அடக்கினர். வடமாடு மஞ்சுவிரட்டில் பனிரெண்டு மாடுபிடி வீரர்கள் காயமடைந்தனர். அவர்களுக்கு உடனடியாக மருத்துவ உதவிகள் வழங்கப்பட்டது.
வரதராஜன் ஏன் இப்படி? சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமை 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 அருமை. மாடு பிடி மாடு. ஆ, அந்த பேர் மாடு சொல்லு.
ஆ வாங்கி சூப்பர்.
நாகசக்தி பாபு.
சரிப்பா.
ஜேபி இம்ரான் வாடியா. மாடு வெற்றி பெற்றது. ஓடு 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 ஓடு. இன்னைக்கு ஆச்சா ஆச்சா, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆறுமரா ஆறுமரா, விட்டுறாத தம்பி. நான் அப்புறம் என்ன குறை சொல்லக்கூடாது. ஆறுமரா மாடு குடி மாடு வா. அந்த வீரர் வரல சிங்கத்துல வரா.
ஆ மாடு ஆ அவங்களுக்கு கொடுங்க.
வீரர்களே, trichy மாவட்டம் சூலூர் கோவிந்தன் தினேஷ் மாடி.
கொடுங்க.
ஆச்சா ஆச்சா, அவன் ரெண்டு பேரும் புண்ணாக்கு வைக்காத போட்டு தள்ளு.
மாடுக்கு கொடுங்க.
மாடு ரெண்டு தங்க ஆச்சா ஆச்சா, சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் மாடு ஓடிப்போ ஓடிப்போ. ஆச்சா ஆச்சா ஆச்சா, super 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 super. ஆச்சா, வருது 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 வருது. ஆச்சா, ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆச்சா, சூப்பர் சூப்பர். வருது வருது வருது. மாடு வெற்றி பெற்றது. அமைச்சர் விஜயபாஸ்கர் சின்ன கணேச கண்டது கருப்பு எம்ஜிஆர். ஆ ஆ, super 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 super. ஆச்சா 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 ஆச்சா, மாடு வெற்றி பெற்றது. ஏன் ஆத்தாடி ஆத்தா, என்ன நேரம். ஆச்சா ஆச்சா, super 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 super. ஒண்ணு ஒண்ணு, ஆஹா, சூப்பர். ஆறு மாடு ஆறு மாடு. ரெண்டு, ஆஹா, ரெண்டு ரெண்டு. இப்படி இப்படி அடுத்த ஆள் பிடிச்சுக்க, அடுத்த ஆள் பிடி விளையாடுது. Super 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 super. ரெண்டு சுத்து தான் தம்பி, அதெல்லாம் செல்லாது. மூணு சுத்து சுத்தணும். அருமை அருமை, ஆஹா, சூப்பர். ஆச்சா, டேய் டேய் டேய், ஓசில ஓட்டப்பட்டு போறா சண்டால பாவிகளா. மாடு வெற்றி பெற்றது அப்படியா தம்பி? ரெண்டே ரெண்டு சுத்து, ரெண்டே ரெண்டு சுத்து மாடு வெற்றி பெற்றது. தம்பி நீ ஏன் இறங்கினா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது.
தம்பி அந்த ஓடு பாருங்க, பச்சை கலர் துண்டு, பச்சை கலர் துண்டு.
வக்கீல் ஒரு தங்க காசு. ஆச்சடா ஆச்சடா, சூப்பர் சூப்பர். மாடு அட போ. ஆச்சடா ஆச்சடா. ஆய் ஆய் அவங்க மாடு வெற்றி பெற்றது. அன்பு வேணுமாப்பா. டேய் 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 விடு நொறுக்குது. ஆச்சடா ஆச்சடா, பேசாம இருங்க. உரியாடு தம்பி விட்டுறாத, குறை சொல்லிடக்கூடாது நீங்க. அப்புறம் என்ன குறை சொல்லாத. மாடு பிடிமாறு தம்பி, மைக்க மாடு பிடிமாறு வாயா. சூப்பர், நொறுக்குது நொறுக்குது நொறுக்குது. சூப்பர் சூப்பர். விட்டுறாத தம்பி, அப்புறம் என்ன குறை சொல்லிடாத. டவுசர் தம்பி விட்டுறாத. ஆச்சாடா ஆச்சாடா ஆச்சாடா. மாடு மாடு பிடி மாடு வாயா. விரையாக்கியது. ஆச்சடா ஆச்சடா, super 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 super. ஆறுமடா, அருமையான மாடு, நல்ல முயற்சி தான். யாராவது தொந்தரவு பண்ணாதீங்க. ஆறுமடா ஆறுமடா. மாடு பிடி மாடு. அந்த வீரன் வர சொல்லு.
அந்த ப்ளூ கலர் டி ஷர்ட் ஏப்பா கவனிப்பா, இங்க பாருப்பா, நீங்க இருக்க கூடாது.
வட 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 வட. காலை காலை கிட்டி விடக்கூடாது, கொம்பை பிடிக்காத, வாழை பிடிக்காத. ஆச்சடா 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 வாடா. நான் எத்தனை பேர் வந்தாலும் சந்திப்பேன்டா, எத்தனை பேர் வந்தாலும் சந்திப்பேன். ஜம்பு பாத்தியா, எல்லாம் ட்ரைனிங்ல இருக்காரு. கோச்சிங் டெய்லி கிரவுண்ட்ல ஓடிக்கிட்டு இருக்காரு அவரு. மாடு வெற்றி பெற்றது.
பரிசு இல்ல.
அருமை அருமை, பேசாம இரு. ஆச்சடா ஆச்சடா, ஆறுமடா ஆறுமடா. Super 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 super. விட்டுறாத தம்பி, விட்டுறாத தம்பி. சாமி தங்க பிள்ளை மாடு பிடிச்சி வாடா வாடா வாடா, தங்க பிள்ளை வாடா. சுத்த வீரனா.
மாட்டுக்காரரு மஞ்சள் நிக்காதீங்க. எப்பா புழு கலர் சட்டை.
ஏய், நான் சிவகங்கை மாவட்டம் மேலவண்ணாரிப்பு வேலு மாடு வெற்றி பெற்றது. ஏப்பாங்க தோக்கணும்.
சார் எட்டு எட்டு ஏழரை நிமிஷம்ப்பா கோச்சுக்கிறாங்க.
ஏய் விட்டுறாத தம்பி. மாடு பிடி மாடு. ஆர்குமெண்ட் பண்ணக்கூடாது. அதிகாரி என்ன சொல்றாங்களோ அந்த
சொல்லுங்க மோகன்.
வேலுச்சாமி மாடியா சூப்பர். ஆச்சடா, பேசாம இருங்க. எல்லாம் சேர்ந்து விட்டுவாங்கன்னு நினைக்கிறேன் அநேகமா. ஐயா ஆளுங்கடா ஆளுங்கடா. ஆ சரவணன் சொன்னா சரியா தாண்டா இருக்கு. மாடு விட்டாங்க, மாடு வெற்றி பெற்றது. சாட்டியிருக்காரு ஒரு தங்க காசு. ஆச்சடா,
கவனிங்க.
சூப்பர் சூப்பர். ஆச்சடா ஆச்சடா, ஆ சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. ஏய்.